Hello students, I am Antony. நம்ம tenth mathematics relations and functionsல exercise one point ஃபோரில் ப்ராப்ளம் நம்பர் டென் நம்ம பார்க்குறோம். ஓகே, இங்கே ஃபங்க்ஷன் அதுக்கான இன்டர்வல் வந்து மைனஸ் ஃபைவ்லேருந்து நைன் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. ஓகே, ஒவ்வொரு இன்டர்வலுக்கும் கரஸ்பாண்டிங் ஃபங்க்ஷன், அதாவது சார்பு உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து இந்த ஃபோர் டிவிஷன்ஸ் ஓகே கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஓகே, ஃபஸ்ட்டு இங்கே நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இங்கே இன்டர்வல் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த இன்டர்வலுடைய மீனிங் என்ன? மைனஸ் ஃபைவ்லேருந்து டூ வரைக்கும் அப்படின்னாக்க இதுக்கான எக்ஸ் வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, okay minus five, okay minus four, minus three, minus two, minus ஒன்று, ஜீரோ, then what ஒன்று வரைக்கும். நாங்கள் ஈக்குவல் சைன் இருக்கிறதுனால அந்த minus five including, equal sign இல்லை, அதனால் உங்களுக்கு டூ வராது. சரியா? ஓகே, இன் பிட்வீன் அந்த டெசிமல் ஃப்ராக்ஷன்ஸில் வரும், ஏன்னா உங்களுக்கு வந்து ரியல் நம்பர் சொல்கிறதுனால. ஓகேயா? சரி, இப்போ இந்த செகண்ட் இன்டர்வல் பாருங்கள், two less than or equal to x less than or equal to five. அப்போ செகண்டுக்கான இன்டர்வல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, okay x equal to okay two, three, four, then what five. Okay, six வராது, ஏன்? சிக்ஸ் ஈக்குவல் சைன் இல்லை. அதே போல் லாஸ்ட்டு பாருங்கள், எக்ஸுக்கான வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா six, seven, eight, then what nine, including six and including nine, ஏன்னா ரெண்டுக்குமே ஈக்குவல் சைன் இருக்குதுங்கிறதுனால. சரியா? ஓகே, இப்போ நம்ம ப்ராப்ளத்துக்குள்ளே போவோம். ஒன் பை ஒன் அந்த divisions, first division, second division, okay third division எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட் டிவிஷன் பாருங்கள். Okay, what is given? Okay, f of minus three, f of minus three plus what உங்களுக்கு எஃப் ஆஃப் டூ. அப்போ நீங்கள் ரெண்டு வேல்யூ கண்டுபிடிக்கணும். எதை கண்டுபிடிக்கணும்? எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீ என்ன அண்ட் எஃப் ஆஃப் டூ என்ன. எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீன்னு சொல்லும் பொழுது இந்த மைனஸ் த்ரீங்கிற அந்த வேல்யூ வந்து எதில் இருக்குன்னு பாருங்கள், ஃபஸ்ட் இன்டர்வெல்ல. அப்போ அதுக்கு கரஸ்பாண்டிங் ஃபங்க்ஷன் நம்ம சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிவிட்டு அதில் எக்ஸுங்கிற பிளேஸில் அந்த மைனஸ் த்ரீயை கொண்டு போய் போடுவீங்க. அப்போ that is six into what minus three plus what ஒன்று, six into minus three minus eighteen plus what உங்களுக்கு ஒன்று. Okay, that will that will be getting what minus seventeen. Okay, that is nothing but f of minus three equal to minus seventeen. Okay, அடுத்தது வந்து உங்களுக்கு f of two. F of டூன்னு சொல்லும் பொழுது அந்த டூங்கிற வேல்யூ எங்கே இருக்குன்னு பாருங்கள், செகண்டில். அப்போ செகண்டுக்கு corresponding function five x square minus ஒன்று. அப்போ அதை சூஸ் பண்ணணும், அதில் எக்ஸுங்கிற பிளேஸில் அந்த டூவை போடணும். அப்போ that is nothing but okay five into two the okay whole square minus what one. Okay, equal to five into two square will be getting what four minus one. Okay, then all together five four are உங்களுக்கு twenty, okay minus ஒன்று, then will be getting what nineteen. இது வந்து எதுக்கான வேல்யூ? எஃப் ஆஃப் டூக்கான வேல்யூ. ஓகே, இப்போ ஃபர்தராக என்ன பண்ணுறோம்? ஓகே, அந்த வேல்யூ வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். சரியா? எது? அந்த கொடுத்துருக்கிற problem f of okay actually f of minus three plus what உங்களுக்கு f of two. F of minus த்ரீக்கான value என்னது? Minus seventeen plus f of டூக்கான value okay nineteen. Minus seventeen plus nineteen will be getting what உங்களுக்கு டூ.
ஃபஸ்ட் டிவிஷன் உங்களுக்கு முடிஞ்சுது. Okay, then second division. Second division வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். Okay, f of seven minus okay f of ஒன்று. அப்போ என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் செவன் கண்டுபிடிங்க. செவன் வந்து எந்த இன்டர்வலுக்குள்ள வருது? லாஸ்ட்டு. அப்போ லாஸ்ட்னா தேர்டு. ஓகே, தேர்ட் இன்டர்வலுக்கு கரஸ்பாண்டிங் ஃபங்க்ஷன் அதாவது என்ன சார்பு? Three x minus four. அப்போ அதை சூஸ் பண்ணுறீங்க. அதில் எக்ஸுங்கிற பிளேஸில் அந்த செவனை கொண்டு போய் போடுங்க. அப்போ three into seven minus what four. Three four three seven seven three into seven twenty one minus four. Okay, will be getting what உங்களுக்கு ஓகே செவன்டீன். சரியா? ஓகே, இது வந்து உங்களுக்கு எஃப் ஆஃப் செவனுக்கான வேல்யூ. அடுத்து நம்ம எஃப் ஆஃப் ஒன்னுக்கான வேல்யூ கண்டுபிடிக்கிறோம். ஓகே, ஒன் வந்து எந்த இன்டர்வல் வருது? ஃபஸ்ட்டில். அப்போ ஃபஸ்ட்டுக்கான corresponding function six x plus one. Okay, அதை சூஸ் பண்ணுறீங்க. அதில் எக்ஸுங்கிற பிளேஸில் ஒன்று ப்ளஸ் what ஒன்று, சிக்ஸ் இன்ட்டு ஒன்று சிக்ஸ், சிக்ஸு ப்ளஸ் ஒன்று செவனு. அப்போ ஓகே, எஃப் ஆஃப் ஒன்னுக்கான வேல்யூ வந்து உங்களுக்கு செவன். இப்போ நம்ம final answer for the second division f of seven minus what உங்களுக்கு f of one. F of seven சொல்லும் பொழுது உங்களுக்கு seventeen minus what seven, that will be getting what ten. Okay, அப்போ செகண்ட் டிவிஷன் உங்களுக்கு ஓகே முடிஞ்சுது. இப்போ தேர்ட் டிவிஷனுக்கு வாங்க. ஓகே, தேர்ட் டிவிஷன். ஓகே, என்ன கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். Okay, two into f of four okay plus what உங்களுக்கு f of eight. Okay, first வந்து f of four and f of எயிட்டை கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இங்கே f of four, f of ஃபோர்னு சொல்லும் பொழுது ஃபோர் எந்த இன்டர்வலில் வருது? செகண்டில். அப்போ செகண்டுக்கான corresponding function five x square minus ஒன்று. அப்போ அதில் சூஸ் பண்ணுங்கள். அதில் எக்ஸுங்கிற பிளேஸில் ஃபோரை போடுங்க. Okay, four square minus what ஒன்று. Okay, five into five into four square will be getting what? Okay, sixteen minus one. Okay, that equal to five into sixteen. Okay, will be getting what? Okay, eighty. Okay, then minus what ஒன்று, eighty minus one will be getting what? Seventy nine. இது வந்து உங்களுக்கு எஃப் ஆஃப் ஃபோருக்கான வேல்யூ. ஓகே, சரி, அடுத்து வந்து எஃப் ஆஃப் எயிட்டுக்கான வேல்யூ. எஃப் ஆஃப் எயிட்னு சொல்லும் பொழுது எயிட் வந்து எந்த இன்டர்வல் வருதுன்னு பாருங்கள், லாஸ்ட்டில். அப்போ கரஸ்பாண்டிங் ஃபங்க்ஷன் வந்து த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபோர். அப்போ அதை சூஸ் பண்ணுறீங்க. அதில் எக்ஸுங்கிற பிளேஸில் எயிட்டை போடுங்க. Three into eight minus what four. Three into eight வந்து உங்களுக்கு okay twenty four. Okay, twenty four minus four will be getting what உங்களுக்கு டுவெண்ட்டி. இது வந்து உங்களுக்கு எஃப் ஆஃப் எயிட்டுக்கான வேல்யூ. ஓகே, இப்போ நம்ம ஃபைனல் ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். Okay, two into f of four plus what okay f of eight. Okay, இங்கே டூ அப்படியே வச்சுக்கிங்க. எஃப் ஆஃப் ஃபோருக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு seventy nine. Okay, plus f of எயிட்டுக்கான answer வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி. ஓகே, இப்போ ஃபர்தர் என்ன பண்ணுறீங்க இப்போது? Okay, two into seventy nine. Okay, will be getting what? Okay, one one fifty eight. Yes or no? One fifty eight plus what உங்களுக்கு twenty. Okay, together okay one seventy eight. Okay, உங்களுக்கு தேர்ட் டிவிஷன் முடிஞ்சது. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபோர்த் டிவிஷன் பார்க்கலாம். ஓகே, ஃபோர்த் டிவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா okay two into two into f of minus two okay minus f of வந்து உங்களுக்கு six. Okay, all together denominator. Okay, உங்களுக்கு வந்து f of four okay plus f of minus two. சரியா? F of minus two. Okay, f of minus two நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, You know f of minus two நம்ம கண்டுபிடிக்கல, எஃப் ஆஃப் சிக்ஸ் அதுவும் நம்ம கண்டுபிடிக்கல, எஃப் ஆஃப் ஃபோர் எஸ் already இங்கே பாருங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். Then f of minus two okay அதுவும் நம்ம இன்னும் கண்டுபிடிக்கல. ஓகே எஸ், இப்போ நம்ம அந்த மூணு வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். Okay, minus two and okay six then four, ஃபோருங்கிறது already கண்டுபிடிச்சாச்சு. Okay, now we are going to find out f of minus two. Okay, minus டூன்னு சொல்லும் பொழுது மைனஸ் டூ வந்து எந்த இன்டர்வல் வருது பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டில் corresponding function six x plus one choose பண்ணுறீங்க, அதில் எக்ஸுங்கிற பிளேஸில் அந்த மைனஸ் டூ போடுங்க. மைனஸ் டூ ப்ளஸ் what ஒன்று. Okay, six minus two minus twelve. Okay, plus what உங்களுக்கு ஒன்று. Okay, you'll be getting what minus eleven. Okay, சரி, அப்போ அடுத்தது f of minus two equal to, okay that is f of minus two equal to minus eleven. Okay, now இப்போ செகண்ட் டேர்ம், செகண்ட் வந்து உங்களுக்கு f of six. Okay, f of six இங்கே எழுதிக்கோங்க. Okay, f of okay six equal to f of சிக்ஸ்ன்னு சொல்லும்போது எந்த இன்டர்வல்? தேர்டு. அப்போ அதுக்கான கரஸ்பாண்டிங் அதை சூஸ் பண்ணுங்கள். அதில் எக்ஸுங்கிற பிளேஸில் அந்த சிக்ஸை கொண்டு போய் போடுங்க. அப்போ okay three into okay six minus what four, three into six will be getting what eighteen, minus what உங்களுக்கு four, will be getting what fourteen. இது வந்து உங்களுக்கு எஃப் ஆஃப் சிக்ஸுக்கான value. Okay, then f of minus two கண்டுபிடிச்சிட்டோம், சிக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம், f of four already we got it seventy nine சொல்லிட்டு. இப்போ ஆல் டுகெதர் ஓகே நம்ம கொண்டு போய் என்ன பண்ண போகிறீங்க, ரீப்ளேஸ் பண்ணுறீங்க. ஓகே, that is அந்த ப்ராப்ளத்தை எழுதிக்கோங்க. Okay, two into f of minus two minus f of வந்து உங்களுக்கு சிக்ஸ். ஓகே, டினாமினேட்டாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா f of four okay plus what உங்களுக்கு f of minus two. Okay, இங்கே டூ அப்படியே எழுதிக்கிறோம். எஃப் ஆஃப் மைனஸ் டூக்கான வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் லெவன். ஓகே, மிடில் வந்து மைனஸ் எஃப் ஆஃப் சிக்ஸுக்கான வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fourteen. Okay, denominator f of four, f of four வந்து உங்களுக்கு ஓகே செவன்ட்டி நைன் போட்டுக்கோங்க. Plus f of minus two என்னது minus eleven. Okay, that all together equal to two into minus eleven வந்து என்ன வரும் உங்களுக்கு minus twenty two minus what உங்களுக்கு ஃபோர்டீன். தென் இங்கே வந்து செவன்ட்டி நைன்லேருந்து என்ன பண்ணுறீங்க, லெவனை மைனஸ் பண்ணுறீங்க. லெவனை மைனஸ் பண்ண be getting what okay sixty eight. Then further we we have to add this value minus twenty two minus fourteen together minus what உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் பை what உங்களுக்கு சிக்ஸ்டி எயிட்டு. ஓகே, இப்போ என்ன பண்ணுறீங்க, சிம்பிளிஃபை பண்ணுறீங்க. எதால் சிம்பிளிஃபை பண்ணுறீங்க? ஓகே, ஃபோரால் சிம்பிளிஃபை பண்ணுங்கள். Okay, nine four are thirty six. Okay, இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா one time balance two okay seventeen times. Okay, that is nothing but minus nine by what seventeen. Okay, which is required answer for the given problem. Thank you.